நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்தை கடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துக்குள்ளே காலடி வைக்கும்படியாய் கர்த்தர் தந்த சிலாக்கியத்திற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த வருடத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்த வசனத்தை தர வேண்டும் என்று கேட்கும்போது ஜெபத்திலே கர்த்தர் தந்த வார்த்தை ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஏசாயா அறுபது ஒன்று ஒரு கூட வாசிக்கலாம்.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார். ஆண்டவர் சொல்லுகிறார், தன்னுடைய பிள்ளைகள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி. எனவே ஆண்டவர் நான்கு முக்கியமான காரியங்களை உங்களுக்கு தரும்படியாக ஆவலுள்ளவராயிருக்கிறார். இந்த நான்கு காரியங்களும் கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்திலே காணப்படுகிறது. ஒரு மனிதன் ஆண்டவருக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய வாழ்விலே நான்கு முக்கியமான நிறைய காரியங்கள் உண்டு. இன்றைக்கு நான்கு முக்கியமான காரியங்களை இந்த புது வருடத்தின் செய்தியாக ஆண்டவர் உங்களுக்கு தந்து அனுப்புவாராக. ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை ஒரு வாசிக்கலாம். ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
ஆசா இந்த வார்த்தைகளையும் தீர்க்கதரிசனத்தையும் கேட்டபோது அவன் திடன் கொண்டு
திடன் கொண்டு அருவருப்புகளை
யூதா பென்யமீன் தேசம் அனைத்திலும் எப்பிராயீமின் மலை தேசத்து தான் பிடித்த பட்டணங்களிலுமிருந்து அகற்றி
அகற்றி
கர்த்தருடைய மண்டபத்தின் முன்னிருக்கிற
கர்த்தருடைய மண்டபத்தின் முன்னில் இருக்கிற
கர்த்தருடைய பலிபீடத்தை புதுப்பித்து
கர்த்தருடைய பலிபீடத்தை புதுப்பித்து
அவன் யூதா பென்யமீன் ஜனங்களையும்
அவன் யூதா பென்யமீன் ஜனங்களையும் அவர்களோட கூட எப்பிராயீமையும் மனாசேயும் சிமியோனிலும் இருந்து ம்
அவர்களோடே கூட எப்பிராயீமிலும் மனாசேயிலும் சிமியோனிலும் இருந்து வந்து அவர்களோடே சஞ்சரித்தவர்களையும் கூட்டினான். அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருக்கிறதைக் கண்டு இஸ்ரவேலிலிருந்து திரளான ஜனங்கள் அவன் பட்சத்தில் சேர்ந்தார்கள்.
கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆசா தன்னுடைய தேவனுக்கு நேராக தன்னுடைய முகத்தை திருப்புகிறதை ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனங்களிலே நாம் பார்க்க முடியும். இந்த ஆசா செய்த வேலை என்ன? விக்கிரக தோப்புகளை அகற்றினான். இந்த தேசத்திலே காணப்பட்ட அருவருப்புகளை அவன் நீக்கி பலிபீடத்தை அவன் செப்பனிட்டதாக கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. முதலாவதாக பலிபீடத்தை செப்பனிட்டு பலி செலுத்த ஆரம்பித்தான். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே கர்த்தர் இளைப்பாறுதலை கட்டளையிட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆசாவுடைய சரித்திரத்தை நாம் படிப்போம் என்று சொன்னால் பதினான்காம் அதிகாரத்திலே ஆசா ஒரு யுத்தம் பண்ணுகிறான். ஆசாவுக்கு எதிராக சேரா பத்து லட்சம் பேரோடு பேருள்ள படையோடு அவனிடத்தில் யுத்தத்துக்கு வருகிறான். ஆசாவில் இருந்த படையோ யூதாவிலே மூன்று லட்சம் பேரும் பென்யமீனிலே ரெண்டு லட்சத்தி எண்பது எண்பதாயிரம் பேருமாக ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் பேர் உள்ள படை இவனிடத்திலே காணப்பட்டது. ஆனால் இந்த சேரா பத்து லட்சம் பேராக சேனையோடு வருகிறான். பத்து லட்சம் பேர் காலாட்படைகள், முன்னூறு ரதங்களோடு அவன் யுத்தத்துக்கு வருகிறதாக வேதம் எழுதுகிறது. ஆசா என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் பேர் ஜெயிப்பதா, பத்து லட்சம் பேர் ஜெயிப்பதா என்பது தெரியாது. கூட முன்னூறு ரதங்களும் காணப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆசா வேற ஒண்ணுமே தெரியவில்லை. அவன் ஆண்டவருடைய சமூகத்திலே போய் விழுந்து கிடக்கிறான். வசனம் சொல்லுகிறது, ஆசா தன் தன்னை தேவனாய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். இந்த திரளான கூட்டத்துக்கு நேராக உம்மை நம்பி வந்திருக்கிறோம் என்று அவன் ஆண்டவருடைய சமூகத்திலே போய் விழுந்து கிடக்கிறான். கர்த்தர் அந்த சேனையை சிதறடிக்கிறார். சேராவின் படை முழுவதையும் ஆசாவின் கையிலே ஆண்டவர் ஒப்புக் கொடுக்கிறார். தேசம் இளைப்பாறுதலாக காணப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்திலே ஆண்டவர் கொடுக்கக்கூடிய செய்தி, கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் எல்லாம் அது விருதாவாக கொடுக்கப்படுவதில்லை. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், அவர் உனக்கு இதை செய்வார் அதை செய்வார் என்பதில் செய்தி. கர்த்தர் நீ எதை செய்தால் உன்னை ஆசீர்வதிப்பார் என்பதுதான் செய்தி. ஒவ்வொரு ஆசீர்வாதத்துக்கு பின்பாகவும் கர்த்தர் ஒரு கட்டளையை, ஒரு கண்டிஷனை வைத்திருக்கிறார். இந்த இருபத்தி ஐந்தாம் வருஷம் முதல் நேரத்தில் ஆண்டவருடைய செய்தியை கேட்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, பலிபீடத்தை நீங்கள் செப்பிட வேண்டும். பலிபீடம் எதற்காக உள்ளது? பலி செலுத்தும்படியாக உள்ள இடம். நம்முடைய பலிகள் ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராக வரும்போது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நம்முடைய தேசத்திலே இளைப்பாறுதலை கட்டளையிடுவார், நமக்கு இளைப்பாறுதலை தருவார். அதற்கு பின்பாகத்தான் நாம் எழும்ப முடியும். ஒரு மனிதன் எழும்பி ஆண்டவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னா அவனுக்குள்ளே முதலாவது இளைப்பாறுதல் வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம், நீங்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். இந்த தேசத்திலே ஆண்டவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னா உங்கள் பலிபீடங்கள் செப்பனிடப்பட வேண்டும். நம் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து விழுந்து கிடந்த ஆண்டவரே, என் குறைகளை மன்னியும், என் குற்றங்களை மன்னியும், என்னால் நிற்க முடியவில்லை ஆண்டவரே, என் பலகீனம் என்னை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது, என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் வந்து விழுந்து கிடந்து நம்முடைய இருதயங்களை ஆண்டவருடைய சமூகத்திலே ஊற்றும் போது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய வேதம் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறது. எப்படி ஆசா ஆண்டவருடைய சமூகத்திலே போனான், ஆண்டவருடைய சமூகத்திலே விழுந்து கிடந்தான். ஆண்டவர் ஆண்டவர் சொன்னது போல அவன் பலிபீடத்தை செப்பனிட்டதாக கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. என்ன முடிவு? இளைப்பாறுதல் ஆண்டவர் கொடுத்தார். உங்கள் வாழ்வில் இந்த வருஷத்திலே இளைப்பாறுதல் வேண்டும் என்று சொன்ன முதலாவது நாம் செய்ய வேண்டிய வேலை, நம்முடைய இருதயங்கள் எங்க இருந்தாலும் சரி, எப்பொழுதும் ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களுக்கு ஒரு விடுதலை வேண்டும், இளைப்பாறுதல் வேண்டும் என்று சொன்ன உங்கள் பலிபீடங்கள் செப்பனிடப்பட வேண்டும். பலிபீடத்துக்குள்ளே என்ன கிடக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். வித்தியாசமான காரியங்கள் நம்முடைய இருதயங்களுக்குள்ளே கிடக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து நம்முடைய பலிபீடங்களை செப்பனிடும் போது ஆண்டவர் நன்மையானவைகளை செய்கிறதாக கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இரண்டாவதாக ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைவார்கள், கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதன் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னா அவனுடைய வாழ்விலே ஒரு ரினியூ வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. பழைய வருடத்திலே நாம் பார்த்தோம், நம்முடைய காரியங்களை நாம் நினை கர்த்தர் செய்த நன்மைகளை நினைவு கூற வேண்டும், அதை மறக்க வேண்டியவை விட வேண்டியதை விட வேண்டும், தொடர்ந்து போராட வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொன்னது. புது வருடத்தில் ஆண்டவர் கொடுக்கிற செய்தி, நீங்கள் ரினியூ பண்ணப்பட வேண்டும், உங்களுடைய பலமானது திரும்ப உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். அதே போல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் சரீர பலனும் நாம் புதுப்பிக்கப்படும்படியாய் விருப்பம் கொள்ளுகிறார். ஆசா பலிபீடத்தை ரினியூ பண்ணினான், தன்னுடைய பலிபீடத்தை அவன் புதுப்பிக்கிறான்.
அங்கே ஆண்டவருடைய இளைப்பாறுதல் உருவாகிறது. இரண்டாவது ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைவார்கள், கழுகுகளைப் போல செட்டைகளை எடுத்து எழும்புவார்கள். ஒரு மனிதன் ஆண்டவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னா அவன் புதுப்பிக்கப்பட வேண்டும், அவனுடைய சரீரம் புதுப்பிக்கப்பட வேண்டும். அது எங்கே கிடைக்கிறது? கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைவார்கள், கழுகுகளைப் போல செட்டைகளை எடுத்து எழும்புவார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் கழுகுகளைப் போல எழும்பி ஆண்டவருக்காக செட்டைகளை எடுத்து ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னா நம்முடைய நாம் செய்ய வேண்டிய வேலை என்ன? கர்த்தருக்கு காத்திருக்கணும். எல்லாருக்காகவும் காத்திருக்கிறோம். ஆனால் மனிதன் எல்லா காரியங்களுக்காகவும் காத்திருப்பான். ஆண்டவருடைய காரியத்தில் வரும்போது மாத்திரம் அவனுக்கு காத்திருப்பதற்கு நேரம் இருப்பதில்லை. அதை அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு, என் ஜனங்கள் திரும்ப உயிர்ப்பிக்கப்பட வேண்டும், அவள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்ன அவளுடைய சரீரத்திலே பலன் அதிகமாய் ஊற்றப்பட வேண்டும். ஏற்கனவே பலன் இருக்கிறது. வசனம் சொல்ல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள் தமிழ்ல சொல்லப்படுகிறது. ஆங்கிலத்திலே those who are wait upon the Lord they will renew their strength என்று சொல்லப்படுகிறது. அவளுடைய அவளுடைய பலமான திரும்ப உயிர்ப்பிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்திலே ஆண்டவருக்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னா நம்முடைய பலன் புதுப்பிக்கப்பட வேண்டும். முதலாவது நம்முடைய பலவீனங்கள் செப்பனிடப்பட்டு புதுப்பிக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து புது பலனை பெற்று நம்முடைய புது பலனை நாம் ஆண்டவருக்காக பயன்படுத்த வேண்டும். மூன்றாவதாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல ஆகிறது.
நன்மையினால் உன் வாயை கழுகுக்கு சமானமாய் வயது
வயது திரும்ப வால வயது ஆகிற ஆக வேண்டும் என்று சொன்னா ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, கழுகனை போல புது வாலிபம் ஆண்டவர் தர வேண்டும். இதற்கு அந்த ஆண்டவர் வைத்திருக்கிற இந்த பலனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன அதற்குள்ளே ஆண்டவர் ஒரு ஒரு கண்டிஷனை வைத்திருக்கிறார். என்ன கண்டிஷன்? ஒரு நாளாவது இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் போது இவ்வளவு ஆசீர்வாதங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறாரே, இதுல எதை நான் செய்தால் இதை தருவார் என்று யாரும் வாசிப்பதில்லை. நம்ம சும்மா வாசிக்கிறோம். வசனம் சொல்லுகிறது, அவர் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல ஆகிறது என்று படிக்கிறோம். ஆசீர்வாதத்தை உரிமை கொண்டாடுகிறோம். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னா அங்கேயும் ஆண்டவர் கண்டிஷனை வைத்திருக்கிறார். ஒரு ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் ஒரு கண்டிஷன் இல்லாமல், ஒரு நீ இதை செய்தால் தான் இதை தருவேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் இந்த சங்கீதத்திலே ஆண்டவர் எதை வைத்திருக்கிறார் என்று சொன்ன, நீங்க நூற்றி மூன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் சொல்லு, என்ன சொல்லுகிறது? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ரெண்டு முக்கியமான காரியங்களை ஆண்டவர் வைக்கிறார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நம்ம என்ன பண்ணுகிறோம்? ஆண்டவருடைய சமூகத்தில் வரும்போது, ஆண்டவருடைய துதியை உயர்த்தும் போது, எவ்வளவு காரியம் நாம் ஆண்டவருக்குள்ளே ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் சொல்லும் போது நம்முடைய முழு இருதயத்தோடு சொல்லுகிறோம் என்று சொன்னா இல்லை. நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய சிந்தனைகளை பாதி உலகத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது, எண்ண ஓட்டங்கள். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்ன? சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. முழு உள்ளத்தோடு ஆண்டவரை ஆராதிக்கும் போதுதான் இந்த ஆசீர்வாதங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நம்ம சும்மா படிக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று ஒவ்வொரு ஜெபம் முடியும் போது நாம் சொல்லுகிறோம். ஆனால் படிக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், இதை செய்தால் தான், ஆங்கிலத்தில் அந்த வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, இதை செய்த பிறகுதான். நீங்க அடுத்த தொடர்ச்சியான வார்த்தையை பார்த்தீங்கன்னா ஒன்னில் ஃபார் என்று ஆரம்பித்திருப்பார், அல்லது ஹூ அப்படி என்று ஆரம்பித்திருக்கும். ஒன்றை செய்கிறவரான, இதை செய்கிறவரான ஒன் who made this என்று சொல்லி ஆங்கிலத்தில் அவர் கண்டினியூ பண்ணுகிறார். தமிழில் அந்த வார்த்தை தனியாக எடுத்து அப்படியே எழுதியிருக்கு. ஆனா ஆங்கிலத்திலே சில மொழிபெயர்ப்புகளிலே இரண்டாம் வசனத்துக்கு அப்புறம் மூன்றாம் வசனம் ஃபார் அப்படி என்று ஆரம்பிக்கும், அல்லது because என்று ஆரம்பிக்கும், அல்லது who one who made all these things என்று ஆரம்பிக்கும். அப்படியானால் இந்த ஆசீர்வாதம் நம்முடைய புதுபலனை கழுகை போல புதுவாலிபத்தை ஆண்டவர் நமக்கு தரும்படியாய் அவர் சொல்லுகிறார், உனக்கு நான் புதுவாலிபத்தை தரப்போகிறேன். உன்னுடைய வாழ்விலே நீ கடந்து வந்த பாதையிலே காணப்பட்ட எல்லா பலகீனங்களை மாற்றி உன் சரீரத்திலே புதுபலனை, புதிய வயதை தரப்போகிறேன் என்று சொல்கிறார். கழுகனை போல புதுவாலிபம் தருவேன் என்று சொன்னார். நாற்பது வயது வரை ஒரு கழுகானது தன்னுடைய பலனை இழந்து போகிறது. திரும்ப அது திரும்ப போய் உட்கார்ந்து அந்த இடத்திலே உட்கார்ந்து தன்னுடைய பிறப்பிடத்திலே போய் உட்கார்ந்து திரும்ப உயிர்ப்பித்துக் கொண்டு வரும். அதற்கு பின்பு அதனுடைய வயது திரும்ப நாற்பது வயதை அது எட்டுகிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற முழு உள்ளத்தோடு என்னை ஆராதிக்கும் போது, அவரை சோத்தரிக்கும் போது ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் கண்ட வால வயது போல வாழ்வை, புது வாழ்வை ஆண்டவர் தருகிறார்.
அநேக நேரங்களில நாம் நம்முடைய வயதை கணக்கிடுகிறோம். வயதை கணக்கிட்டு விட்டா எனக்கு வயசாகி போச்சு, இப்படிதான் இருக்கும் என்று சொல்லுகிறோம். ஆனால் இந்த வயதை பார்க்காதவர்கள் அநேகர் ஜெயிக்கிறார்கள். வயதை பார்த்து வயதையே கணக்கில் இட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணுகிறார்கள்? அநேகர் தோற்று போகிறார்கள். சின்ன பிள்ளைகள் இப்ப சொல்லுது, ஐயோ வயசாகி போச்சு. ஆண்டவர் சொல்லுகிறார், முழு உள்ளத்தோடு ஆராதிக்கும் போது ஆண்டவர் உன்னுடைய வயதை கூட புதிதாக்குவேன் என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட ஆண்டவர் பாருங்க. அந்த வசனத்தை படிச்சா ரொம்ப அதிசயமா இருக்கு. ஆண்டவர் கொடுக்கிற ஒடுக்கப்படுகிறார், அவர் கர்த்தர் நீதி நியாயத்தை செய்கிறார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். மேற்கு கிழக்கு எவ்வளவு தூரம் அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். நிறைய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். எல்லாத்துக்குமே ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என்று ஆண்டவர் கொடுத்து வைத்திருக்கிறார். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தின் நான்கு முக்கியமான காரியங்களை இங்கே சொல்லுகிறார். முதலாவது இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக புதுபலனை தருவேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக புதிய வயதை தருவேன் என்று சொல்லுகிறார். நான்காவதாக இன்பத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தின் செய்தியை நான் உங்களுக்கு ரத்தின சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்ன, தமிழில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு ஜீரோ இரண்டு ஐந்து என்று எழுதப்படுகிறது. இந்த இரண்டு தமிழிலே ஜீரோவுக்கு சுழியம் என்று சொல்லுவார்கள். இரண்டு சுழியம் இரண்டு ஐந்து. நீங்க முதல் எழுத்தை பார்த்தீங்கன்னா இரண்டுல ஈ என்ன இருக்கு? ஈ. ஆண்டவர் எதை தரப்போகிறார்? இளைப்பாறுதலை தருவார். இரண்டாவதாக சுழியம், கர்த்தரை காத்திருக்கிற புதுபலன் அடைவார்கள். சுறுசுறுப்பாய் எழும்பி ஓடினாலும் நடந்தாலும் இளைப்படையார்கள், சோர்வட சோர்ந்து போகார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சுழியம்னா என்னத்த? சு சுறுசுறுப்பு. முதலாவதாக ஆண்டவர் இளைப்பாறுதலை தருகிறார். இரண்டுல வரக்கூடிய ஈ, அதில் இளைப்பாறுதலை தருகிறார். இரண்டாவதாக ஆண்டவர் சுறுசுறுப்பை தரப்போகிறார். மூன்றாவதாக இரண்டு இன்பத்தை தருகிறார். எப்பொழுது? கர்த்தரை முழு இதயத்துடன் ஆராதிக்கும் போது புதிய வாலிப வயதை தருகிறார். அங்கே ஆண்டவர் நம்ம செய்ய வேண்டிய செய்ய முடியாத காரியங்களை திரும்ப செய்யும்படியாக எல்லாவற்றையும் தருகிறார். நான்காவதாக ஐந்து, ஐந்து ஐந்துல இருக்கு ஐயம். கர்த்தர் நம்முடைய வாழ்விலே நன்மையானவைகளை தரும்படியாக விரும்புகிறார். புலம்பல் ஐந்து இருபத்தி ஒன்று.
கர்த்தாவே, எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும்,
கர்த்தாவே எங்களை உம்மிடத்தில் திருப்பி அருளும், அப்பொழுது திரும்புவோம்.
அப்பொழுது திரும்புவோம். பூர்வ காலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும்.
பூர்வ காலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும். இங்கேயும் ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய நாட்கள் புதியவைகளாக வேண்டும். பூர்வ நாட்களில் இருந்தது போல எங்கள் நாட்கள் புதிதாக வேண்டும். புலம்பல் ஐந்தாம் அதிகாரம் முழுவதுமே ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து வந்த பூர்வ பாதைகளை சொல்லிக் கொடுக்கிறார். உன்னுடைய வாழ்வில இதெல்லாம் நடந்தது, இப்பொழுது நீ அவைகளை இழந்து போய் கிடக்கிறாய். நான் நான் எப்பொழுது இந்த இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆகுவேன் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற எரேமியா தீர்க்கதரிசி இடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், இவர்களை திரும்ப கொண்டு வந்து என்ன பண்ண போகிறேன், நாட்களை புதுப்பிக்க போகிறேன். முதலாவதாக ஆண்டவர் நம்முடைய பலனை புதுப்பிக்க போகிறார். இரண்டாவதாக நம்முடைய நாட்களை, வயதை புதுப்பிக்க போகிறார். மூன்றாவது நாட்களை புதுப்பிக்க போகிறார். நம்முடைய பலிபீடத்தை புதுப்பிக்க போகிறார். இது செய்யும் போது ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை என்ன கடைசியாக சொல்லப்படுகிறது? ஐயமில்லாமல் உங்களுக்கு, அதாவது விசுவாசம் இல்லாமல் கேள்விக்குறியோடு இருக்கிற நமக்கு ஆண்டவர் புதிய வருடங்களை, புதிய நாட்களை நமக்கு தரும்படியாக ஆவல் உள்ளவராயிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நான்கு முக்கியமான காரியங்களை ஆண்டவர் தரப்போகிறார். இவைகளை தருவார். இளைப்பாறுதலை தருவார், சுறுசுறுப்பை தருவார், இன்பத்தை தருவார், ஐயமில்லாத வாழ்வை நமக்கு தரும்படியாக ஆண்டவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். ஆசா தன்னுடைய நிலைமை மோசமாக இருக்கும்போது ஆண்டவருடைய சமூகத்தில் போய் விழுந்து கிடக்கிறான். பலிபீடத்தை செப்பனிட்டான். தேசம் பத்து வருடங்கள் அமைதியாக இருந்ததாக வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்விலே இளைப்பாறுதல் என்ற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நாம் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்ன முதலாவது நமக்கு இளைப்பாறுதல் வேண்டும். நாம் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்விலே ஒரு சுறுசுறுப்பு வேண்டும். சோம்பேறித்தனத்தை விட்டு வெளியே எழும்ப வேண்டும். நம் ஆண்டவருக்காக பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்ன நமக்கு இன்பம் வேண்டும். நாம் நன்றாயிருந்தால் மாத்திரம்தான் நம்முடைய வாழ்விலே பிறருக்கு நன்மையை செய்ய முடியும். யாக்கோபு தன்னுடைய குமாரனாகிய நப்தலிக்கு ஆசீர்வாதம் கொடுக்கும் போது அவர் சொல்லுகிறார், நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான் இன்பமான வசனங்களை வசனிப்பான். நமக்குள்ள விடுதலை இருந்தால் மாத்திரம்தான் நாம் பிறருக்கு என்ன செய்ய முடியும்? நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை இன்பமாக இருக்கும். நம்முடைய வாழ்வு கேள்விக்குறியாக போராட்டத்துக்குள் இருக்கும்போது நம்முடைய வாயிலிருந்து வர வார்த்தைகளும் போராட்டம் உள்ளதா இருக்கும். ஆண்டவர் எதை விரும்புகிறார்? என் பிள்ளைகள் இளைப்பாறுதலோடு வாழ வேண்டும். அவர்களை கொண்டு நான் நல்ல இந்த உலகத்தில் அவர்கள் ஜெயிக்க வேண்டும், எழும்பி பிரகாசிக்க வேண்டும். அவர்களுடைய வாழ்வு செழிப்பானதாய் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். அதன் மூலமாக இவர்களுடைய வாழ்வு இனிமேல் ஒரு வெளிச்சத்துக்குள்ளே வரும் என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக ஆண்டவர் எதை சொல்லுகிறார்? உன்னுடைய வாழ்வில் ஒரு இன்பத்தை தருவேன், நீ இந்த உலகத்திலே எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஐயமில்லாத வாழ்வை ஆண்டவர் உங்களுக்கு தரப்போற சந்தேகமே இல்லை. ஆண்டவர் நம்மை நடத்தி கொண்டு வந்த பாதை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜெயமாக இருந்தது. நீங்கள் எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா விசுவாச பட்டியலை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். நாம் சொன்னது போல எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க விசுவாசத்தை துவக்கிறோம் முடிக்கிறவருமாகிய கிறிஸ்து இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நாம் பொறுமையோடு ஓடும்படி ஆண்டவர் நமக்கு இரக்கம் பாராட்டுவார். நாட்களை புதிதாக்கி நமக்கு தருவார். நம்முடைய சரீரத்திலே பலனை புதிதாக்கி தருவார். நம்முடைய வயதை புதிதாக்கி தருவார். நம்முடைய வாழ்விலே இன்பத்தை ஆண்டவர் புதிதாக்கி தரும்படியாய் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் நம்முடைய வாழ்வை மேன்மைப்படுத்துவாராக. கடந்து வந்த பாதை இருபத்தி நான்காம் வருஷத்தை நினைக்காதுங்க.
ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். நீங்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். ஆண்டவர் உங்களுக்கு தருகிற இளைப்பாறுதல் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் பலிபீடங்கள் செப்பனிடப்பட்டு திரும்ப உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். ஆண்டவர் தருகிற வாழ்வின் இன்பங்களை, சுறுசுறுப்பை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்விலே ஆண்டவருக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைவார்கள், கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். நம்முடைய வாழ்விலே இன்பம் திரும்ப ஆண்டவர் நமக்கு தர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு முழுவதுமாக ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்படைக்கப்பட வேண்டும். நம்முடைய வாழ்வு ஐயமில்லாத வாழ்வு நமக்கு தர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரை எப்பொழுதும் நாம் துதிக்கிறவர்கள். நம்முடைய பூர்வ நாட்களை நினைக்க வேண்டும். நம்ம பிரகாசிக்கமா பிரகாசமாக்கப்பட்டிருந்த அந்த பழைய நாட்களை நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு காலத்துல ஆண்டவர் நம்மை வேறு பிரிக்கும் போது எவ்வளவு இன்பமாக இருந்த அவருடைய ஆலயத்துக்கு போகும்போது இன்பமாக இருந்தது. இன்றைக்கு நாம் எப்படி வாழுகிறோம் என்பதுதான் கேள்விக்குறி. ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தரும்படியாய் சுத்தமுள்ளவராயிருக்கிறார். ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதைத்தான் ஆண்டவர் பார்த்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தில் ஆண்டவருக்காக நாம் ஏதாவது செய்யலாமா? எதை இழந்து கிடக்கிறோம்? இளைப்பாறுதல் இழந்து கிடக்கிறோமா? சுறுசுறுப்பை இழந்து சோம்பேறித்தனமாக கிடக்கிறோமா? நாம் ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளே வந்து முழுதோடு அவரை ஆராதிக்க முடியாதபடி நம்முடைய சுயத்தை சார்ந்து கொண்டிருக்கிறோமா? கர்த்தருக்கு காத்திருப்பதை விட்டுவிட்டு வேறு எதை எதையோ செய்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் சொல்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவனுள்ளவராயிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துல நீங்கள் மேன்மையான காரியங்களை பெற்று வாழும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவாராக. தேவ ஊழியனாக நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் உங்களுக்கு மேன்மையான ஆசீர்வாதத்தை தந்து நடத்துவாராக. உங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் சமாதானமாய் வாழ இளைப்பாறுதலாய் வாழுங்க. நீங்கள் சமாதானமாய் வாழ்வது மாத்திரமல்ல, சுறுசுறுப்பாய் ஆண்டவருக்காக அதை செய்யும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். நீங்கள் இன்பமாய் வாழும்படியாய் உங்களுடைய வயதை திரும்ப உயிர்ப்பிப்பார். கடந்து போன பூர்வ நாட்களிலே காணப்பட்ட அதே நன்மையை திரும்ப ஆண்டவர் உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பாராக. இழந்து போன எல்லா நன்மைகளையும் ஆண்டவர் திரும்ப தந்து உங்களை உயிர்ப்பித்து நடத்துவாராக. உங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை இயேசு நாமத்திலே கூறிக்கொள்ளுகிறேன்.